நாம் சிந்திக்க எடுத்துக்கொண்ட பொருள் கருமைய தூய்மை. கருமையம் என்பது ஆங்கிலத்தில் ஜெனட்டிக் சென்டர் என்று சொல்வார்கள். இது தத்துவத்திலையும் சரி விஞ்ஞானத்திலையும் சரி ஒரு பெரிய மதிப்புடைய பொருளாகும் கருமையம். கருமையத்தை உணராத அறிவை உணர்வதோ அல்லது முடியாது. ஏனெனில் முதல்ல கருமையம் என்ற என்ன என்று தெரிந்து கொண்டவனால் அப்பொழுதுதான் அவனுடைய பெருமை விளங்கும். நம்ம எல்லா ஜீவன்களுடைய உடல் இயக்கமும் மன இயக்கமும் ஜீவகாந்த ஆற்றல் என்ற ஒரு சக்தியினாலேயே இயங்கிக் கொண்டிருக்கின்றன. ஒரு ஜீவன் இயங்குவது என்று சொன்னால் அதற்கு 8 வித பரிமாணங்கள் இருக்க வேண்டும். உடல், உயிர், ஜீவகாந்தம், கருமையம், மூளை, உள்ளம், மனம், புலன்கள் 8 இணைந்த இயக்கம்தான் ஜீவன். கடல், நிலம், ஆகாயம் மூன்றிலும் வாழ் உயிர்கட்கு கணக்கெடுத்து 8இல் 1 இயங்கவில்லை என்றால் விடல் வேண்டும் சீவன் என்ற பெயரை அதற்கு. வேறு பொருள் சடப்பொருள் என்று உரைத்திடுதல் நீதி. அப்போ ஒரு சிவன் என்பது இயங்குகிறது என்றால் 8 உறுப்புகள் தொடர் இயக்கம் வேண்டும். அதைத்தான் இப்பொழுது உடல், உள்ளம், சிவகாந்தம், கருமையம், மூளை, உள்ளம், மனம், புலன்கள் என்று சொன்னேன். இதில் முக்கியமானது கருமையமும் மூளையும். நாம் என்ன செயல் செய்தாலும் எண்ணம் சொல் செயலால் அது அலை வடிவத்தில் கருமையம் வாங்கி இறுக்கி சுருக்கி இருப்பு வைத்துக் கொள்ளும். மீண்டும் மனச்சுழல் அலை எந்த நிலையில் நாம் அந்த காரியத்தை செய்தோமோ அதே மனச்சுழல் வரும்போது அந்த பதிவை மூளை எடுத்து விரித்து காட்டும்.
அதாவது சுருக்கி வைக்கிறது ஒரு செயல், விரித்து காட்டுவது ஒரு செயல். இரண்டு செயல்கள் நம்ம உடல்ல மனம் என்ற நிலையில் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது என்றது நீங்கள் கவனிச்சிக்கணும். அது எப்படி நிகழ்கிறது என்று சொன்னால், அந்த கருமையத்தில் ஜீவகாந்த அலையினுடைய அழுத்தம் திணிவு பெற்று இருக்கிறது. அதுதான் கருமையம் என்பது. உடல்ல உயிர்ச்சக்தி என்று ஒன்று ஓடிக்கொண்டிருக்கிறது அல்லவா, அதாவது நுண்ணிய விண்துகள்கள் தனித்தனியாக இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நுண்ணிய விண்துகளுக்கு ஆகாசம் என்று பேர். அவை நூற்றுக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் நம்ம உடல்ல ஓடி சுழன்று கொண்டே இருக்கின்றன. அப்போது ஒவ்வொரு பார்ட்டிகளும் ஒவ்வொரு விண்துகளும் தன்னைத்தானே விரைவாக சுற்றி கொண்டிருக்கும் போது அதை சூழ்ந்தழுத்தி கொண்டிருக்கக்கூடிய இறைநிலையானது ஆக ஒவ்வொரு விண்துகளிலும் இருந்தும் அலைகள் வந்து கொண்டே இருக்கும். அவைகளெல்லாம் உடல்ல ஒன்று சேர்ந்து சுழலும்போது நடு மையமாக உள்ள இடத்துல கருமையம் அமையுது. அப்படி என்றால் உச்சியிலேருந்து உள்ளங்கால் வரையில் அளந்து பார்த்து கொள்வோம். எறும்பானாலும் சரி, யானையானாலும் சரி, மனிதனானாலும் சரி, நடு மையம் எங்கே வருகிறதோ அங்கே தான் கருமையம் அமையும். அங்கே தான் இன்டென்சிட்டி ஆஃப் பயோமேக்னட்டிசம் என்றது அங்கே தான் அமையும். அதனால் பயோமேக்னட்டிசம் என்றது என்ன என்றது அறிய வேண்டுமானால், இறைநிலை என்பது எங்கும் விரிந்து நிறைந்து ஒரு பேராற்றல். அந்த பேராற்றல் தன்னைத்தானே இறுக்கிக் கொண்டு self compressive surrounding pressure force என்று ஆங்கிலத்தில் சொல்வோம். தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் பேராற்றல். அந்த ஆற்றல்னால தனக்குள்ளாகவே திணிவு பெறும் இடங்களெல்லாம் தனியாக மடிப்பு விழுந்து சுழன்று கொண்டிருப்பது தான் விண்துகள்.
அப்போ விண்துகள் என்றால் இறைநிலையில இருந்து வேறுபட்டதல்ல. இறைநிலையை கிராவிட்டி என்று சொல்வார்கள், சுத்தவெளி என்று சொல்வார்கள், பிரம்மம் என்று சொல்வார்கள், தெய்வம் என்று சொல்வார்கள். எப்படி என்றாலும் பொருள் ஒன்றுதான். அந்த இறைநிலையினுடைய தன்மை என்ன என்றால் தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் பேராற்றல். சாதாரண பேச்சுவார்த்தையில் சுத்த வெளின்னு சொல்லுவோம். சுத்த வெளி என்று சொன்னால் புலன் அளவில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய மனித மனம் ஒன்றுமே இல்லாதது என்று எண்ணுவோமல்ல, அப்படி இல்லை. அந்த சுத்த வெளியில தான் இந்த பிரபஞ்சம் முழுவதும் உள்ள கோடான கோடி அண்டங்கள் லேசாக மிதந்து உருண்டு சுழன்று இயங்கிக் கொண்டிருக்கின்றன. ஆகவே அந்த சுத்த வெளி எல்லாம் வல்ல முழு முதல் பேராற்றல் என்று சொல்லலாம். அதைவிட ஒரு ஆற்றல் இருக்க முடியாது. அது எல்லாவற்றையும் தாங்கி கொண்டிருக்கிற போது தன்னைக்கு தானாகவே இறுக்கி கொண்டு இருக்கிறது அதனுடைய ஆற்றலால். அதனால் மடிப்பு விழுந்த நுண்பகுதி தான் இறைநிலைக்கு என்ன சம்பந்தம்னா, இறைநிலை கடல் போன்று, விண்துகள் அலை போன்று. அதனுடைய ஒரு பகுதி தான், ஒரு நுண்பகுதி, இறைநிலையினுடைய நுண்பகுதி தான் விண். இறைநிலையிலே என்னென்ன அம்சங்கள், என்னென்ன பெருமைகளெல்லாம் அடங்கி இருக்கின்றனவோ அவ்வளவும் அந்த நுண்துகளாக உள்ள விண்ணிலும் உண்டு. அப்போ அந்த விண் மீண்டும் அது சுழன்று கொண்டே இருக்கிற போது மீண்டும் ஒரு முறை சூழ்ந்தழுத்தும் ஆற்றலால் நெருங்கிற போது, நெருக்கிற போது அங்கே ஏற்படக்கூடிய உரசல்ல இருந்து ஒரு அலை வருகிறது. அந்த அலைதான் அதே இறைவெளியோடு சேர்ற போது அதற்கு காந்தம் என்று சொல்கிறோம். அப்ப காந்தம் என்றால் இறைவெளியும் அதில் தோன்றிய விண்ணினுடைய அலையும் ஒன்று சேர்ந்த ஒரு கூட்டு இயக்கம், அதுதான் காந்தம் என்று சொல்றோம். இதை முன்னோர்கள் இந்த காந்தம் என்ற வார்த்தைக்கு பிரணவம் என்று சொன்னாங்க. பிரணவம் என்றால் சக்தியும் சிவமும் சேர்ந்தது என்று. இறைவெளியானது சுத்தவெளி, அகண்டாகாரம், அதை சிவம் என்று கூறுவது ஒரு மரபு. அதிலிருந்து நுண்ணிய பகுதியாக இயக்கம் பெற்ற இந்த விண்ணுக்கு சக்தி என்று சொல்வார்கள். அந்த சிவமும் சக்தியும் இரண்டும் கலந்த ஒரு கூட்டுதான் பிரணவம் என்ற வார்த்தையினால சொல்லப்பட்டது. அதைத்தான் இப்பொழுது காந்தம் என்று சொல்லுகிறோம். இந்த காந்தம் எந்தெந்த இடத்துல நுண்துகள் இயங்கிக் கொண்டிருக்கின்றனவோ அங்கெல்லாம் அதனுடைய அலை பரவி இறைவெளியோடு கலந்து காந்தமாக மாறிக்கொண்டே இருக்கும். இப்போ இந்த இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய பிரபஞ்சத்தை சிறிது நினைந்து பாருங்க. எல்லாமே இந்த நுண்துகளுடைய ஒரு கூட்டு தான். அதாவது association of energy particle is mass என்று சொல்வார்கள். எந்த தோற்றமாக எடுத்தாலும் இந்த விண்களின் கூட்டு தான் என்பது இதனால விளங்கும். அதனால எல்லா தோற்றங்கள்லையும் ஒவ்வொரு விண்ணும் சுழன்று கொண்டே இருப்பதனால அதை சுற்றிலும் இறைவெளியின் சூழ்ந்தழுத்தம் ஆற்றல் இருப்பதனாலையும் எங்குமே காந்தம் நிரம்பிதான் இருக்கிறது பிரபஞ்சம் முழுவதும். அந்த காந்தத்துக்கு வான் காந்தம் என்று பேர். அதுவே நம்ம உடல்ல உயிர் சக்தி என்று சொல்றோமே, அதுதான் விண். இதை சிதாகாசம் என்று சொல்வார்கள். அந்த விண் சுழலும் போது சூழ்ந்தழுத்தி இருக்கக்கூடிய இறைவெளியினால உரசுற போது இங்கே உற்பத்தி ஆகக்கூடிய காந்தம் உடலுக்குள்ளாக உற்பத்தி ஆவதுனால அது ஜீவகாந்தம் என்று சொல்றோம். அப்போ உடல் முழுவதும் எத்தனையோ கோடிக்கணக்கான நுண்துகள்கள் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. அவற்றிலெல்லாம் தோன்றும் அலைகளெல்லாம் ஒன்று கூடி காந்தமாக இயங்கிக் கொண்டே இருக்கிற போது அது சுழன்று கொண்டே இருக்கக்கூடிய விண்ணில பிறந்ததுனால அந்த காந்த ஆற்றலும் உடல்ல சுழன்று கொண்டே தான் இருக்கும். அந்த சுழற்சியில எந்த பொருள் சுழன்றாலும் அதில் கனத்த பகுதி நடுமையத்துக்கு வந்துடும், லேசான பகுதி மேல்புறம் நிற்கும். இதை சென்ட்ரிபீகல் ஃபோர்ஸ், சென்ட்ரிபீட்டல் ஃபோர்ஸ்ன்னு ரெண்டா சொல்லுவாங்க. மையத்தை நாடி போகிற கனத்த பொருளுக்கு அது சென்ட்ரிபீட்டல் ஃபோர்ஸ், மையப்பகுதி நோக்கி ஓடக்கூடிய அழுத்தம்.
சென்ட்ரிஃபியூகல்னா வெளிப்புறம் நோக்கி ஓடக்கூடிய லேசான பகுதி. அது இந்த மாதிரி எந்த பொருள் சுழன்றாலும் அதில் நடுமையம் திணிவு பெற்று இந்த இயக்கம் உண்டாகும். அதே போல நம்ம உடல்ல உடல் முழுவதும் காந்த சக்தி இருந்தாலும் அதிலிருந்து திணிவு ஏற்பட்ட ஒரு பகுதி கருமையத்தில், உடல் மையத்தில் அமைந்து இயங்கிக் கொண்டிருக்கிறது. இதனால உடல்ல இயங்கிக் கொண்டே இருக்கக்கூடிய உயிர் சக்தி கூட, அந்த நுண்துகள்கள் கூட அது இயக்கத்தினால அதனுடைய வலு வித்தியாசம் வர்ற போது, கனம் உண்டாகிற போது அவைகளும் கருமையத்தோடத்தான் இணைந்து அங்கேயே இருப்பிடமாக கொள்ளும். அதனால உயிர் மையம் என்று சொல்வார்கள். அதன் பிறகு ஒரு மனிதன் அல்லது ஜீவன் பருவம் அடைந்து விட்டால் உடல்ல இதுவரையில் இரத்த ஓட்டத்திலேயே கலந்து ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய விந்து ஓட்டம் உடலுக்கு தேவைக்கு மேலே கொஞ்சம் அதிகமாகும். அந்த அதிகமான வித்து இருப்பு வைக்கணுமே, அது இறையாற்றலானது சிறுக சிறுக கொண்டு வந்து அதே கருமையத்தில் சேர்த்துடும். அப்போ கருமையம் என்ற மூலாதாரத்தில் மைய புள்ளியில காந்தத்தினுடைய திணிவு நிலை ஒன்று, உயிர் சக்தி திணிவு பெற்ற துகள்கள் ரெண்டு, விந்து மிச்சமான உடல்ல மிகுதியாகிய விந்து அல்லது நாதம், இவைகள் எல்லாம் இந்த மூன்று சேர்ந்து ஒரு கூட்டாக இருக்கக்கூடிய ஒரு இருப்பு நிலையம்தான் கருமையம் என்று சொல்றோம். இப்போ நாம் ஏதோ ஒன்றை பார்க்கிறோம், உடனடியாக அதுக்கு வெளிச்சம் தேவைப்படுது. கண்கள் மூலமாக எப்பொழுதும் வெளிச்சம் உற்பத்தி ஆகிட்டு தான் இருக்கும் ஜீவகாந்த சக்தியினுடைய தன்மாற்றத்தினால. ஆனால் நாம் எந்த பொருளை பார்க்கிறோமோ அங்கே எந்த வெளிச்சம் இருக்குதோ, எந்த அளவு வெளிச்சம் இருக்குதோ அதே அளவுக்கு நம்முடைய ஜீவகாந்த சக்தி வெளிச்சத்தை வெளிச்சமாக மாறும். அது கண் மூலமாக வெளியேறும். அப்படி வெளியேறக்கூடிய ஒரு வெளிச்சம் எந்த பொருள் மீது படுகிறதோ அது வரையில தடை, அந்தாண்ட போகாது அந்த வெளிச்சம். அது திரும்பி வரும்போது நம் கண்ணிலேயே திரும்பி தெரியும். ரிஃப்ளெக்ஷன் என்று சொல்வார்கள், பிரதிபலிப்பு. இப்போ ஒரு பசுவை பார்க்குறோம், அதனுடைய பிரதிபலிப்பு கண்ணில் தெரியும். இன்னொருத்தர் பார்த்தா நல்லா தெரியும். அதுக்கு எவ்வளோ இருக்கும்? பசு ஒரு 6 அடி நீளம், 4 அடி உயரம் இருக்கிறதுன்னு வச்சுங்க. கண்ணில் அதனுடைய பிரதிபலிப்பு எவ்வளோ இருக்கும்? கொசு மாதிரி தான் இருக்கும். அவ்வளோ தூரம் சுருங்கி இருக்கிறது இந்த இறைவெளியினால். இன்னும் எந்த பொருளை நீங்கள் பார்த்தாலும் புலன்கள் மூலமாக அந்த புலன் கருவியில் எந்த பிரதிபலிப்பு வந்ததோ அதை நேராக மூளை செல்கள் வாங்கி கொள்ளும். ரொம்ப நுண்ணிய காந்த இயக்கமுடையது மூளை செல்கள். வாங்கி இன்னும் அதை சுருக்கிடும், புள்ளி வடிவமாக்கிடும். அதை ஈர்த்து ஜீவகாந்த ஆற்றல், அதாவது கருமையம் அங்கே இருப்பாகி சுருக்கி தன் அகத்தை தன்னுடைய தன்மையாகவே மாற்றிக்கொள்ளும். இதுதான் கருமையம். ஒவ்வொரு நாளும் இவ்வாறு நாம் அனுபவிக்கக்கூடிய அனுபவங்கள், செய்யக்கூடிய செயல்கள், எண்ணக்கூடிய எண்ணங்கள் இவை எல்லாமே அலை வடிவத்தில் சுருங்கி இறுக்கி குறுக்கி இந்த கருமையத்தில் இருப்பாகிவிடும். மனச்சுழல் அலை அப்போ எப்படி இருந்ததோ அது தானாக வரும்போது அதை மூளையினுடைய செல்கள் அதை எடுத்து காட்டி பெருக்கி காட்டும். அப்போதான் அது எண்ணங்கள்னு சொல்கிறோம். இவ்வாறு நம்ம கருமையத்தில் என்ன எவ்வளோ காலத்தில் என்னென்ன அனுபவங்களெல்லாம் பதிந்திருக்கின்றனவோ அவ்வப்போது ஏற்படக்கூடிய மனச்சூழல் அலைக்கு ஏற்ப தானாகவே வெளிவந்து கொண்டே இருக்கின்றன அல்லவா? இதைத்தான் எண்ணங்கள்னு சொல்கிறோம். அதன் பிறகு இதுவே உடல் செல்கள் மூலமாக அது சிறப்படைகிற போது செயல் ஆர்வமாக எந்த செயல் மூலமாக அந்த பதிவு ஏற்பட்டுதோ அந்த செயலை செய்ய நம்ம உடல் இயக்கத்துக்கு, உடல் உறுப்புகளுக்கு தூண்டுதலாக நம்முடைய ஜீவகாந்த சக்திக்கு ஆற்றல் பெருகும். அப்படி எந்த அனுபவமும் தனக்குள்ளாக வாங்கி இறுக்கி சுருக்கி வைத்திருந்து மீண்டும் காலம் வரும்போது அதை எடுத்து காட்டி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு தெய்வீக நீதிமன்றம் தான் கருமையம். அந்த கருமையத்தில் இறையாற்றல் ஒன்று, அதனுடைய அலை என்றது மனித மனம். அந்த மனித மனம் ஒன்று, இறையாற்றல் ஒன்று, இரண்டுமே அங்கே இருப்பதனால எந்த செயல் செய்தாலும் அந்த இறையாற்றலுக்கு தெரியாத தப்பி செய்யவே முடியாது. எல்லா ஆற்றல்களையும் எல்லா செயல்களையும் எல்லா எண்ணங்களையும் அது வாங்கி இருப்பு வச்சிடும். வேண்டிய போது எடுத்தும் காட்டும். இது பிறப்பில் இருந்து மனிதன் ஆயுள் முழுவதும் இம்மாதிரியான இயக்கம் நடைபெற்று கொண்டே இருக்கும். அது ஏற்பட்ட பதிவுகளெல்லாம் கருமையத்தில் இருக்கும். அந்த காலத்தில் ஒரு குழந்தை பிறந்தால் இந்த பிறவி எடுக்கிறதுக்கு முன்னதாக எந்த ஆண் பெண் இருவரிலே இருந்து இந்த பிறவி வந்ததோ அவர்களுடைய கருமையத்தில் அடங்கியிருக்கக்கூடிய எல்லா செயல்களும் நினைவுகளும் பதிவுகளும் நமக்கு பிறக்கும்போதே ஒவ்வொரு குழந்தைக்கும் இருப்பாக மூலதனமாக வரும். அதை ஹெரிடிட்டரி இம்ப்ரிண்ட் என்று சொல்வார்கள், மரபு வழி. அதோட நான் வாழுங்காலத்தில் செய்யக்கூடியதெல்லாம் சேர்ந்துக்கிட்டு வரும். இந்த இரண்டு விதமான பதிவுகளும் ஒன்று சேர்ந்த கூட்டுதான் ஒரு மனிதனுடைய அறிவாட்சி தரம். இதற்கு மேலும் இல்லை, குறையிறதும் இல்லை. இதற்கு ஏற்றவாறு அவ்வப்போது ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்கள் தேவைக்கு ஏற்றவாறு செயல்கள் உருவாகும் பாருங்க. புதுசு புதுசாக இதை செய்யணும் அதை செய்யணும் என்ற எண்ணமோ செயலோ, அவைகளெல்லாம் ஆகாமிய கர்மம் என்று சொல்வார்கள். ஆன்மாவுக்கு இச்சையை ஊட்டி செயலில் ஆழ்த்த வல்ல வினைகள் என்றதுதான் ஆகாமிய கர்மம். இந்த மூன்றைக்கும் அடிப்படையாக அமைந்தது இந்த கருமையம். அது வாழும் காலத்தில் ஒரு குழந்தை உற்பத்தி ஆனால் அந்த குழந்தைக்கு இந்த பெற்றோர்களுடைய கருமையத்தினுடைய எல்லா ஆற்றலும் பதிவுகளும் மூலதன இருப்பாக அந்த கருமையத்தில் அதனுடைய கருமையத்தில் போய் சேர்ந்துடும். அதிலிருந்து அந்த குழந்தை வளர்ற போது என்னென்ன அனுபவங்கள் ஏற்படுதோ அதுவும் சேரும். ஆகவே முன்பிறவியும் இப்பொழுது நடக்கக்கூடிய பிறவியும் இதற்கு பின்னால தொடர் பிறவிகளையும் இணைத்து கொண்டு இயங்கிக் கொண்டிருப்பது கருமையம். இந்த கருமையத்தினுடைய உண்மையை மனதிலே தேர்ந்து கொண்டு அதை எப்பொழுதுமே தூய்மையாக வைத்து கொள்ளணும். அந்த களங்கப்படாத வைத்து கொள்ளணும். அதற்கு ஒரு கவி ஒன்று எழுதியிருக்கேன்.
நிறைவு பெறாமல் இருக்கும் ஆசைகளின் கூட்டம், நெஞ்ச மனம் பேச்சு இடை பிணக்காகும் பொய்கள், மறைமுகமாய் நேர்முகமாய் பிறர் உளம் வருத்தல், மற்ற உயிர் சுதந்திரமும் வாழ்வின் வளம் பறித்தல், நிறைவழிக்கும் பொறாமை சினம் பகை வஞ்சம் காத்தல், நெறிபிறழ்ந்த உணவு உழைப்பு உறக்கம் உடலுறவு, கறைப்படுத்தும் எண்ணம் இவை கருமையம் தன்னை களங்கப்படுத்திவிடும் கருத்தோடு சீர் செய்வோம். வாழ்க வளமுடன்.
இந்த உண்மையை உணர்ந்து கொண்டால் கருமையத்தில் களங்கமில்லாத அதை தூய்மையாக வைத்துக்கொள்வதற்கு உரிய ஒழுக்கம், பழக்கம், நீதி உணர்வு, அதற்கேற்ற நடைகள், இப்படி எல்லோரும் அதை பின்பற்றி நடப்போமையானால் வாழ்வு நலமாக இருக்கும், குடும்ப நலமாக இருக்கும், நாடு நலமாக இருக்கும் என்று கூறி இதோடு என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.